ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் வந்து வரப்போகுது. ஸோ அன்னைக்கு வந்து திருமண சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த திருப்புகழை வந்து படிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து இந்த திருமண தடை, அப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது, என்னோட குழந்தைக்கு என்னோட பொண்ணுக்கோ இல்லை பையனுக்கோ வரன் பார்த்துட்டு இருக்கிறேன் அமையவே மாட்டேங்குது, இல்லை வரன் அமைஞ்சு வந்தாலுமே அது வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போக மாட்டேங்குது, அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்க, நாங்கள் வந்து தொழில் தொடங்கணும் அதில் பிரச்சனை, கணவன் மனைவி வந்து சண்டையில் டிவோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் பங்குனி உத்திரம் வந்து ஒரு சிறப்பான நாள். அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த திருப்புகழை வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்களுக்கான பலன்கள் வந்து சீக்கிரமாக அடுத்த பங்குனி உத்திரத்திற்குள்ளேயே நல்ல முடிவுகளை முருகப்பெருமான் வந்து தருவார். அது என்ன பதிவுங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நீங்கள் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முருகர் சம்பந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திரம் வந்து முருகப்பெருமானுக்கு திருமணமான நாள். அதனால வந்து நம்மளுக்கு திருமண தடையே அதிகமாக இருக்குது. நான் வந்து எத்தனையோ வரன் பார்த்துட்டு என்னோட பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் அமையவே இல்லை, என்னோட கணவனுக்கும் எனக்கும் பிரச்சனை, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கிறோம், ஆனால் வந்து எனக்கு என் கணவரோட சேரணும் அந்த மாதிரி நினைக்கிற பெண்களோ ஆண்களோ நீங்கள் கூட இந்த வழிபாடுகளை வந்து தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி உங்கள் குழந்தைகளோட படிப்பு சம்மந்தமான பிரச்சனை, உடல் நலம் சம்மந்தமான பிரச்சனை, இல்லை உங்கள் குழந்தைக்கோ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ குழந்தை இல்லை அந்த மாதிரி பிரச்சனை, எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கட்டாயமாக அது வந்து நிறைவேறுமாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நன்னாள். நம்மளோட எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் 100% முருகப்பெருமான் மீது பாரத்தை வைத்து நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து கேளுங்க. கட்டாயமாக முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி தருவார். அடுத்த பங்குனி உத்திரத்திற்குள்ளே இது வந்து நடக்கும். உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இப்போ வந்து திருமணமாகாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த இன்னைக்கு அந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வந்து உங்களுக்கான என்ன உங்களுக்கு தேவையோ, எதனால உங்கள் திருமணம் தள்ளி போகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தான் தெரியாது, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நிறைய பேருக்கு வந்து பேசியெல்லாம் முடிப்பாங்க, நிச்சயதார்த்தம் வைக்க போகிற நேரத்தில் திருமணம் வந்து தடைப்பட்டுரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த காரணத்தினால, இல்லை ஒருத்தவங்க புறம் பேசி சொல்லி கொடுத்து உங்களோட திருமணம் நிற்க போகுதா, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதெல்லாம் என்னன்னு சொல்லி தெளிவாக முருகப்பெருமான்கிட்ட சொல்லி உங்களோட வேண்டுதல்களை வந்து வைங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது முருகையா, என்னோட பிரச்சனையை தீர்த்து தாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் வந்து அன்னைக்கு பூஜைகள் பண்ணுறதாக இருந்தாலும் பண்ணலாம். இல்லை தீபங்கள் ஏற்றுறது, விரதம் இருக்கிறது, அந்த மாதிரி வழிபாடுகள் இருக்குனாலும் செஞ்சுட்டு நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் வந்து திருப்புகழ் வந்து படிக்கணும். ஸோ அந்த திருப்புகழ் வந்து நீங்கள் வந்து எப்போ எந்த நேரத்தில் படிக்கிறீங்கிறது முக்கியம் கிடையாது. நீங்கள் வந்து எப்போ பூஜைகள் வைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் வந்து படிக்கலாம். ஆனால் தொடர்ந்து இதை வந்து 48 நாட்கள் நீங்கள் வந்து செய்யணும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு தொடங்குங்க. கரெக்டாக 48 நாட்கள் நீங்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து செய்ய வேண்டும். உங்களால் இடையில செய்ய முடியலை, மாதவிடாய் பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு அடுத்து முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை 48 நாட்கள் கணக்கு வைத்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் வந்து தீரும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். அப்புறம் வந்து யார் யாரெல்லாம் இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒருவேளை உங்களுக்கு வந்து பிறப்பிறப்பு தீட்டு இருக்குன்னா நீங்கள் வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து செய்கிற அன்னைக்கு வந்து பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களும் செய்யக்கூடாது. மற்ற மாதிரி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களும் இதை வந்து செய்யாதீங்க. செய்ய விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செய்யலாம். தினமும் பூஜைகள் பண்ணணும்லாம் கிடையாது. அதே மாதிரி தினமும் நெய்வேத்தியம் வைக்கணும்னு கிடையாது. 48 நாட்கள் நீங்கள் படிக்கணும்னு தொடங்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு நாள் தொடங்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் வந்து இதை வந்து படிச்சிங்கனாலே போதும். ஒரு முறையாவது படிங்க தினமும். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் அந்த அளவுக்கு பலன்களை தரும். நீங்கள் எவ்வளோ தடவை மனமுருகி முருகப்பெருமான்கிட்ட கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வேண்டுதல்களுக்கான பலன்களும் அதிகமாக கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து திருப்புகழை வந்து உங்களுக்கு வந்து படித்து காட்டுறேன். நீங்களும் அதே போல் படிச்சுக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அந்த பாடலை வந்து கொடுக்குறேன். இப்போ நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன் பாருங்கள். விரல்மாரணைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல வென்றா வினைமாந்தர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றி துறைபேதை கொண்ட கொடிதானா துன்ப மயில்தீர குளிர்மாலையின் கன்னி மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமானும் கந்த இறையேன்மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாள மலைமாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து தாளிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் லமர்ந்து அலைவாயு கந்த பெருமானே. இது வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அந்த சேர்த்து சேர்த்து படிக்கும்போது நம்மளுக்கு வந்து முதல் தடவை படிக்க கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து தொடர்ந்து இதை வந்து படிக்கும்போது கட்டாயமாக தெளிவாக படிச்சிருவோம். ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த பாடலை வந்து முழுமையாக உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி பாடிக்கோங்க. இந்த பாடல் நீங்கள் வந்து எப்படி பாடுறீங்களோ அந்த அளவுக்கு, எத்தனை முறை பாடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வேண்டுதல்களுக்கான பலன்களும் கிடைக்கும். சீக்கிரமாக திருமண தடைகளும் நீங்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து சரியாகி அதற்குரிய பலன்களை முருகப்பெருமான் வந்து தருவார். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.